உங்களுக்கு தேமல் இருக்கா? முகத்திலா அல்லது உடம்பிலா? எதுவாக இருந்தாலும் இப்படி மட்டும் இருக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. உடலில் தோன்றும் தேமல் என்பது ஒரு சாதாரண பிரச்சனை என்று நினைத்தாலும் சில சமயங்களில் இது மிகப்பெரிய உடல் பாதிப்புகளுக்கான முன்னணியாக இருக்கலாம். பொதுவாக தேமல் என்பது தோலில் ஏற்படும் சிவப்பு புள்ளிகள், கரப்பான் புள்ளிகள் அல்லது கட்டிகள் போன்ற தோற்றத்துடன் இருக்கும். இது சொரிதல், எரிச்சல், வலி, நீர் வெடிப்பு போன்ற உணர்வுகளை உண்டாக்கலாம். இந்த தேமல்கள் பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம். அதில் அழகு பொருட்கள், உணவு ஒவ்வாமை, மருந்துகள், சுழல் மாற்றம், தோல் நோய்கள் போன்றவை அடங்கும். உடலில் தேமல் ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் அழகு பொருட்கள், மேக்கப், சில எண்ணெய்கள், ஷாம்பு, கிரீம் போன்றவை சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். இதிலிருந்து கொண்டிருக்கும் ரசாயனங்கள் தோலுக்கு ஏற்றதல்ல என்றால் தேமல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக இது முகம், கழுத்து, முதுகு, கை, கால்களில் காணப்படும். அலர்ஜி உணவுகள், அதாவது கடலை, முட்டை, பால், கடல் உணவுகள், ரசாயனம் கலந்த உணவுகள், மருந்துகள், அலர்ஜிக்காகவோ விட்டமின்களுக்காகவோ எடுத்துக்கொள்ளும் மருந்துகள், பூச்சி கடித்தல், கசடு, செடி கொசுக்களால் ஏற்படும் அலர்ஜி, மழை நீர், வெப்பநிலை மாற்றம், குளிர் ஆகியவைகளிலும் தோலில் மாற்றங்களை உருவாக்கும். தூசு மற்றும் சூழல் பாதிப்புகள், அதிக தூசு மற்றும் மாசுபாடு கொண்ட இடங்களில் இருப்பது, வாகனம் ஓட்டுவது போன்றவை சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். இதனால் தோலில் சிவப்பு தேமல்கள் காணப்படும். தோல் நோய்கள் மற்றும் பூஞ்சை தொற்று பருவ மாற்றங்களில், குறிப்பாக பருவமழை காலங்களில் பூஞ்சை தோன்றும். உடல் அதிகமாக வியர்வை கழித்து அதனை சரியாக துடைக்காத போது பூஞ்சை தொற்று ஏற்படும். இது பெரும்பாலும் தோள்பட்டை, கைகள், கால்கள், உடலின் மடிப்பு பகுதிகளில் இருக்கும். சில மருந்துகள் எடுத்துக்கொண்ட பிறகு தோலில் அலர்ஜி தோன்றும். இதை ட்ரக் இன்டியூஸ்ட் ரேஷ் என்று அழைக்கிறார்கள். வெப்பம் மற்றும் குளிர் காரணமாக வரும் தேமல். அதிக வெப்பம் மற்றும் குளிரால் சிலருக்கு தேமல் ஏற்படும். வெயிலில் நேராக சென்றால் அல்லது குளிரூட்டப்பட்ட அறையில் நீண்ட நேரம் இருந்தால் சிலருக்கு தோலில் ஒவ்வாமை ஏற்படும். அழகு தேமல் வெஸ் அலர்ஜி தேமல் முக்கிய வித்தியாசங்கள் மற்றும் காரணங்கள். அழகு தேமல் மேக்கப், அழகு பொருட்கள், தூசு, மாசுபாடு. அலர்ஜி தேமல் உணவு, மருந்துகள், பூச்சிக்கடிகள். அழகு தேமல் முகம், கழுத்து, முதுகு, கை, கால்கள். அலர்ஜி தேமல் உடலெங்கும் பரவலாம். நடவடிக்கை: அழகு தேமல் சுத்தம் செய்தல், கிரீம் பயன்படுத்துதல். அலர்ஜி தேமல் உடனடி மருத்துவர் ஆலோசனை தேவைப்படும். அழகு தேமல் இரண்டு முதல் ஐந்து நாட்களில் குறையும். அலர்ஜி தேமல் சில சமயங்களில் நீண்ட நாட்கள் பிடிக்கலாம். ஆபத்தானதா? அழகு தேமல் பெரும்பாலும் ஆபத்தில்லை. அலர்ஜி தேமல் உடலில் வீக்கம், மூச்சு திணறல் இருந்தால் ஆபத்தானது. இருந்தாலும் சில தேமல்கள் உடனடியாக கவனம் செலுத்துவது நல்லது. கீழே உள்ள அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகவும். மூச்சு திணறல், கண் வீக்கம், கருப்பொருண்டல் போன்றவை இருந்தால், தேமல் நீண்ட நாட்கள் குறையாமல் இருந்தால், உடலில் நீர்வெடிப்பு, இரத்தப்போக்கு போன்றவை இருந்தால், தொண்டையில் வீக்கம், அசௌகரிய உணர்வு ஏற்பட்டால், உடல் முழுவதும் பரவுவதாக இருந்தால். சாதாரண தேமலுக்கு பனிக்கட்டி தடவுவதல் வெப்பத்தால் ஏற்பட்ட தேமலுக்கு நல்ல தீர்வு. கொத்தமல்லி, வெந்தயம் பேஸ்ட் சருமத்தின் எரிச்சலை குறைக்கும். நல்லெண்ணெய் தடவுவதல் சருமத்தை இதமாக வைத்து தேமலை கட்டுப்படுத்தும். கோவைக்காய், கஸ்தூரி மஞ்சள் பேஸ்ட் அலர்ஜி காரணமாக வந்த தேமலுக்கு உதவும். முடக்கத்தான் கீரை சாறு பூஞ்சை தொற்றுக்கு சிறந்தது. அலர்ஜி தேமலுக்கு நறுமணமில்லா சோப்பு, கிரீம் பயன்படுத்துதல். ஆலோவேரா ஜெல் தோலில் குளிர்ச்சி தரும். நீண்ட நாட்களாக இருந்தால் டாக்டரின் ஆலோசனையுடன் மருந்து உட்கொள்ளலாம். உடலில் தேமல் ஏற்படுவது ஒரு பொதுவான பிரச்சனையாக இருக்கலாம். ஆனா சில சமயங்களில் இது உடலுக்கு ஆபத்தாக மாற்றலாம். அழகு பொருட்கள், உணவு, மருந்து, சூழல் போன்றவை தேமலுக்கு காரணமாகும். சிறிய தேமல்கள் சில நாட்களில் குறையும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் மருத்துவரை அணுக வேண்டும். சரியான பராமரிப்பு முறைகளை பின்பற்றி தேமல் ஏற்படாமல் தடுக்கலாம். முக்கியமாக தோல் சுத்தமாக இருக்க வேண்டும். அதிக நேரம் நேரடி வெயிலில் செல்லக்கூடாது. உணவில் ரசாயன கலப்புகளை தவிர்க்க வேண்டும். தேமல் தீவிரமாக இருந்தால் மருத்துவரை அணுகுவது அவசியம்.